குமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே காணிமடம் ஜீவ தோட்ட ஊழியங்கள் நடத்தும் விடுதலை பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று, வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய தினங்கள். இடம் காணிமடம் ஜீவ தோட்டம் ஏஜி சபையின் வளாகம். நேரம் தினமும் மாலை ஆறு மணி. தலைமை Reverend J John William, A G மண்டல தலைவர், கன்னியாகுமரி. தேவ செய்தி Pastor J Justin Moses, Kumari மாவட்டம்.
நமக்கு பிதாக்கள் வடித்த கண்ணீர் வீண் போகுமா? பிதாக்கள் வடித்த கண்ணீர் வீண் போகுமா? செருப்பு இல்லாம தேசம் தேசமா நடந்தாங்களே, அந்த கண்ணீர் வீண் போகுமா? அவங்க ஜெபித்த ஜெபம் வீண் போகுமா? அது எப்படி போகும்? அப்ப இன்னைக்கு ராத்திரியில நான் தீர்மானம் பண்ணண்டாமா? என் பிதாக்கள் வடிச்ச கண்ணீருக்கு பலனை என் தலைமுறை பார்க்கணுமா வேணாமா?
Pastor Karthi C Gamaliel, Thoothukudi.
உறவுகளை பிரியப்படுத்துகிறதை காட்டிலும் பிதாவை பிரியப்படுத்துறதுக்கு நீங்க எப்போதும் முனைவீர்களானா உங்க சந்தோஷத்தை எந்த சத்துருவும் தொட முடியாது. எந்த சத்துருவும் உங்க சந்தோஷத்தை எடுக்க கர்த்தர் இடம் கொடுக்க மாட்டா.
குறிப்பு: சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு அபிஷேகம் பெற்றுக்கொள்ளாத நண்பர்களுக்காக விசேஷ ஜெபம் நடைபெறும். அன்புடையீர், நடைபெறும் அனைத்து கூட்டங்களிலும் தாங்கள் குடும்பமாக கலந்து கொண்டு ஆசீர்வதிக்கப்பட அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இவன் சபை போதகர் பாஸ்டர் ஐ சத்யசீலன், ஜீவ தோட்டம் ஏஜி சபை, காணிமடம். தொடர்புக்கு plus nine one nine double four two four zero eight zero four six and plus nine one nine seven five zero one six four three two one. Cell ஒன்பது நான்கு நான்கு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஆறு மற்றும் ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஆறு நான்கு மூன்று இரண்டு ஒன்று. நிகழ்வுகள் அனைத்தும் நமது ஹோலி லேண்ட் டிவியில் நேரலையாக ஒளிபரப்பாகிறது. காண தவறாதீர்கள்.